தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இரண்டு பாடசாலை ஆசிரியர்களினால் தாக்கப்பட்ட ஒரு மாணவியின் உயிர் பரிதாபமாக பலியாகி இருப்பது தொடர்பாக மிகவும் கனத்த இதயத்தோடு உங்களோடு இந்த பதிவினை நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது, ஒரு குழந்தை இந்த பூமியில் ஜனனித்து முதலில் அடையாளம் கண்டுகொள்வது தன்னுடைய தாயினை. அந்த தாயின் மூலமாக அந்த குழந்தை வளரும் சூழலினை அந்த குழந்தை இரண்டாவதாக அறிமுகப்படுத்திக் கொள்கின்றது. அதற்கு பிறகு ஒரு 3 வயது 4 வயது ஆகும் பொழுது பாலர் பாடசாலை ஆசிரியர், குறிப்பாக ஆசிரியை ஒருவரிடம் அந்த தாய் அந்த குழந்தையை வழிநடத்தி போய் அந்த குழந்தையின் பிஞ்சு கரத்தினை அந்த ஆசிரியரிடம் ஒப்படைக்கின்றார். அதற்கு பிறகு அந்த குழந்தை தன்னுடைய அறிவுக்கு தேவையான சில விஷயங்களை இந்த பாலர் பாடசாலையில் கற்றுக்கொள்கின்றது. அங்கே சமூகத்தை கற்க ஆரம்பிக்கின்றது. ஏனைய மாணவர்களோடு கொண்டிருக்கக்கூடிய அந்த நட்பினை, தோழமையினை பழகிக் கொள்கின்றது. இவ்வாறு இந்த குழந்தை 6 வயதாகும் பொழுது பாடசாலையில் அனுமதிக்கப்படுகின்றது. அப்பொழுதும் அந்த பெற்றோர் மிகவும் சிந்தித்து முடிவெடுத்து தெரிவு செய்து தன்னுடைய குழந்தைக்கு சிறந்த கல்வி எங்கே கிடைக்கும் என்ற ரீதியில் ஒரு பாடசாலையை தேர்ந்தெடுத்து அந்த பாடசாலையில் தரம் ஒன்றிலே அந்த குழந்தையை சேர்க்கும் பொழுது அந்த தரம் ஒன்று ஆசிரியை அந்த குழந்தையின் எதிர்காலத்தினை கையில் வேண்டிக் கொள்கின்றார். அதன் பிறகு அந்த குழந்தையின் எதிர்காலத்தின் பாதி தரம் 1 தொடக்கம் தரம் 13 வரை அந்த பாடசாலையையும் அந்த பாடசாலை சமூகத்தையும் அந்த பாடசாலையில் கற்பிக்கின்ற ஆசிரியர்களையும் சார்ந்ததாக சென்று கொண்டிருக்கின்றது. இவ்வாறு கனவுகளோடு தரம் ஒன்றில் சேர்க்கப்பட்ட ஒரு மாணவி இலங்கையில் வடமேல் மாகாணம் வெண்ணப்புவ பிரதேசத்தில் தற்பொழுது தரம் 10 கல்வி கற்கின்ற ஒரு மாணவி ரமீஷா தினிதி அந்த மாணவியின் பெயர். தன்னுடைய சக மாணவியோடு பாட வேளையிலே வெளியே சென்றிருந்தார். வர தாமதமாகி இருக்கின்றது. அதனால் வெளியிலே வெயிலிலே முழங்காலில் நிறுத்தப்பட்டு அந்த வகுப்பாசிரியையினாலும் சக இன்னொரு ஆசிரியையினாலும் இந்த மாணவி தாக்கப்பட்டிருக்கின்றார். தாக்கப்பட்ட மாணவி கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது கிடைத்த சில தகவல்களின்படி அந்த மாணவி தலையில் தாக்கப்பட்டு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாகவே கொழும்பு போதனா வைத்தியசாலை வரை செல்ல வேண்டிய ஒரு நிலை உருவாகியுள்ளது. அங்கு அந்த மாணவி அனுமதிக்கப்பட்ட காலத்திலிருந்து உயிர் பிரிந்த நேற்று வரை சுமார் 2 மாதங்கள். இந்த பாடசாலை மாணவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதும் இங்கே, அதாவது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி இந்த 2 ஆசிரியர்களும் காவல்துறையினால் கைது செய்யப்படுகின்றார்கள். கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். ஆனால் மாணவி அங்கே வைத்தியசாலையில் நினைவு திரும்பாத நிலையில் மரணத்தோடு போராடி கொண்டிருந்திருக்கின்றார். அந்த மாணவி கொழும்பு போதனா வைத்தியசாலையிலிருந்து ராகமை வைத்தியசாலைக்கு பிசியோதெரபிக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றார். அதாவது பிசியோதெரபி என்னும் போது உங்களுக்கு தெரியும், அந்த மாணவியின் அவயவங்கள் அல்லது உடல் பாகங்கள் எதுவும் இயக்கம் இல்லாமல் இருந்திருக்கின்றது. அதற்காக அந்த மாணவி ராகமை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். சுமார் 2 மாத காலம் மரணத்தோடு மரண படுக்கையிலே போராடி கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கை. இது சமூகத்துக்கு இது தெரியாது. இந்த மாணவி தாக்கப்பட்ட விடயம் பெரிதாக யாராலும் பேசப்படவில்லை. அந்த பெற்றோர் இந்த 2 மாத காலமாக அனுபவித்த வலி யாருக்கும் தெரியவில்லை. நேற்றைய தினம் இந்த மாணவி 2 மாத மரண வேதனையினை அனுபவித்து உயிரிழந்திருக்கின்றார். இப்பொழுது இந்த 2 ஆசிரியர்களும், ஆசிரியைகள் என்று சொல்வதற்கு கூட நா கூசுகிறது, இருந்தாலும் அவர்களுடைய அந்த பதவி அந்த குறிப்பிட்டு ஆக வேண்டும். இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு கிடைக்கின்ற நீதி தொடர்பாக பிறகு பேசலாம். அதற்கு முன்னர் ஒரு விடயம், இந்த விடயத்தை பேசும் முன்னர் தயவு செய்து இது ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையும் குறிப்பிட்டு கூறுவதல்ல, ஆனால் இது போன்ற ஆசிரியர்களும் இருப்பதனால் இவர்களை குறை கூற வேண்டிய ஒரு தேவை இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. அதனால் மாணவர்களுக்காகவே தங்களை அர்ப்பணித்து கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது ஒரு மாணவனோ மாணவியோ பாடசாலையிலே ஆசிரியரினால் தண்டிக்கப்படுவதும் தாக்கப்படுவதும் அல்லது கண்டிக்கப்படுவதும் திருத்தப்படுவதும் என்பது பாடசாலை இயல்பு நடைமுறை. எங்களுடைய சமூகத்திலே அந்த கல்ச்சர், அந்த கலாச்சாரம் தான் இருக்கின்றது ஆரம்பம் முதல். இதையே 90s கல்வி கற்றவர்களிடம் நீங்கள் கேட்டால் தெரியும், குறிக்கப்பட்ட ஒரு ஆசிரியர் இருப்பார். அந்த ஆசிரியர் பாடசாலையின் கேட்டுக்குள்ளே உள்ளே வரும்போதே இங்கே கைகால்கள் விடவிடக்க தொடங்கிடும்.
அந்த அளவு பயம். அந்த பயமும் மரியாதையும் இந்த 90களிலே கல்வி கற்றவர்களிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஆசிரியர்களை எவ்வாறு மதித்து நடப்பார்கள். அந்த ஆசிரியர்களும் அந்த குழந்தையின் மட்டில் ஒரு மாணவனாக இருந்தாலும் சரி, வகுப்பறையிலே ஆக கடைசி பெஞ்சிலே இருக்கின்ற மாணவன் அவன் அதாவது பாடசாலை கல்வியிலே குறைந்த பெறுபேறுகளை பெறுகின்ற மாணவனாக இருந்தாலும் அவனை ஏதோ ஒரு துறையிலே முன்னேற்றி விடுவதற்கு அர்ப்பணித்து சேவையாற்றிய எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் கண்கூட பார்த்திருக்கின்றோம் அதை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற பாடசாலை சமூகமும் மாணவர் சமூகமும் அவ்வாறல்ல. இப்பொழுது இருக்கின்ற பாடசாலை சமூகத்திலே முக்கியமாக ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டிக்க கூடாது. அதாவது பிரம்பு மேசையிலே வைத்திருக்க கூடாது. அடித்தாலும் இந்த பகுதியிலே தான் அதுவும் மெதுவாக அடிக்க வேண்டும் என சில சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது. இதனால் இந்த மாணவர்கள் ஆசிரியர்களிடையே ஒரு நட்பு ரீதியான பழக்கம் இருக்கின்றது. இது நல்ல விஷயம். ஆனால் இங்கே கூடாத ஒரு விஷயமும் இருக்கின்றது. இந்த நட்பு ரீதியான பழக்கத்தினால் பல ஆண் ஆசிரியர்கள் அந்த பாடசாலையில் கற்கின்ற உயர்தர, அதாவது உயர்தரம் கற்கின்ற மாணவியரோடு தொடர்பாகி ஹோட்டல் அறை வரை செல்கின்ற எத்தனையோ சந்தர்ப்பங்கள், நிகழ்வுகள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று பெரிய மாணவர்களோடு, சிரேஷ்ட மாணவர்களோடு தொடர்பாகி அதாவது கலாச்சார சீர்கேட்டான ஒரு உறவை பேணுகின்ற ஆசிரியர்கள் கூட, அந்த நிகழ்வுகள் கூட நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் முன்னர் இதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏனெனில் மரியாதை என்பது அந்த அளவு அங்கே நிலவியது. அந்த மரியாதை என்பது இப்பொழுது இல்லை. ஆசிரியர்கள் தங்களுடைய மனதில் இருக்கின்ற அல்லது தங்களுடைய எண்ணத்தில் இருக்கின்ற தங்களுடைய குடும்ப பிரச்சனையை, குடும்ப பாரத்தை, மாமியார் மாமனாரோடு இருக்கின்ற பிரச்சனையை, சொந்தங்களோடு இருக்கின்ற பிரச்சனையை, கணவனோடு இருக்கின்ற பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக இந்த குழந்தைகளின் தலையிலே கொண்டு வந்து கொட்டுகின்றார்கள். இதில் இன்னொரு வேடிக்கையான விடயம் இருக்கின்றது. எனது அனுபவத்திலே சொல்கின்றேன். சில பாடசாலைகளிலே மாணவன் தண்டிக்கப்படும் பொழுது அந்த பெற்றோர் அந்த பாடசாலைக்கு சென்று அந்த ஆசிரியரிடமோ அந்த அதிபரிடமோ என்ன காரணத்திற்காக என்னுடைய குழந்தையை தண்டித்தீர்கள் என்று கேட்பது கூட அந்த சில குறிப்பிட்ட ஆசிரியர்களினால் தவறாக பார்க்கப்படுகின்றது. இது மிக தவறான ஒரு விடயம். அதாவது எங்களுடைய குழந்தைகளிலே வளர்க்கின்ற குழந்தையை சரியாக வளர்க்கின்ற அக்கறையின் பேரில் தான் நீங்கள் தண்டிக்கின்றீர்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய குழந்தை என்ன பிழை செய்தான் என்று கேட்பது எங்களுடைய குழந்தையை தண்டிக்க வேண்டாம் என்று கூறுவதற்காக அல்ல. மாறாக அந்த தவறை என்னுடைய மகனோ மகளோ என்ன தவறு செய்தார், எதற்காக ஆசிரியர் தண்டித்தார், அப்பொழுது அந்த தவறை அந்த மாணவனோ மாணவியோ மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கான சூழ்நிலையை எங்களுடைய வீட்டு சமூகத்திலும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஆசிரியர் ஒரு மாணவனின் மாணவியின் வாழ்க்கையில் ஆசிரியர் அல்லது பாடசாலை என்பது 100க்கு 50 வீதமாக இருக்கும் பொழுது இந்த வீட்டு சூழ்நிலையானது, குடும்பமானது மற்ற 50 பாகத்தினை வகிக்கின்றது. இந்த இருவரும் சேர்ந்த சமூகம்தான் அந்த, அதாவது இந்த சமூகத்திற்கான நல்ல ஒரு மனிதனை உருவாக்குகின்றது. அதை விடுத்து தண்டிப்பதாக கூறி அடிமாடுகள் கணக்கில் மாணவர்களை தண்டிப்பது, அடிப்பது, கொலை செய்வது முக்கியமாக இந்த இரண்டு ஆசிரியர்களும் இப்பொழுது இந்த மாணவ உயிர் பிரிந்ததற்கு காரணம் இந்த இருவரும் தான். இவர்கள் செய்திருப்பது கொலை. இது மன்னிக்க முடியாத குற்றம். இவர்கள் மன்னிக்கப்படவும் கூடாது. ஆசிரியர் சமூகத்திற்கு இது பெரும் இழுக்கு. அவர்களுடைய பிரச்சனையை அவர்கள் வீட்டில் வைத்து விட்டு வர வேண்டும். இவ்வாறு வந்து மாணவர்களிடம் காட்டக்கூடாது. இந்த அரசாங்கத்திலே, அதாவது நாளை 18ஆம் தேதி புதிய கல்வி அமைச்சர் பொறுப்பேற்பார். யாரென தெரியவில்லை. நிச்சயமாக இந்த அரசு இந்த கொலைக்கார நீதியினை வழங்கியே ஆக வேண்டும். மிகவும் கனத்த இதயத்தோடு மேலே கூற முடியாது உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். என்றும் உங்களில் நான் ஒருவன், சந்திரன்.